எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி பேசுகிறேன். அந்த காலத்துலேருந்தே குடும்ப வழக்கம்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. நம்ம பெரியவா முன்னோர்கள்லாம் பண்ணின்னு வந்திருப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வழக்கங்கள் பழக்கங்கள் எல்லாமே இருக்கும். அதில் முக்கியமாக சமையலும் சார்ந்து தான் வரும். அப்படி வரும்போது பெரியவா என்ன பண்ணியிருக்கா, அவெல்லாம் எப்படி நமக்கு சொல்லி கொடுத்துருக்கா, சொல்லி கொடுத்துட்டும் போயிருக்கலாம், சில பேர் கற்றுக்காம இருந்திருக்கலாம். சமையல்ல இப்போ பார்த்தேன்னா சுமங்கலியா போனவளுக்கு சுமங்கலி பிரார்த்தனை எல்லா ராத்துலையும் பண்ணுவா. கல்யாணத்தை ஒட்டி பண்ணுவா, கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணுவா, கல்யாணம் கூடி வரும்போது முன்னாடி பண்ணுவா, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவா. அந்த மாதிரி சுமங்கலி பிரார்த்தனை பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு சமையல் வகைகள் அந்த காலத்துல நமக்கு வச்சிருந்தா. சமாரதனைக்கு ஒரு சமையல், சுமங்கலி பிரார்த்தனைக்கு ஒரு சமையல், சிராத காலத்துல ஒரு சமையல், விரத காலத்துல ஒரு சமையல். அந்த மாதிரி நம்ம உணவு பழக்கங்கள் எல்லாமே நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தபடி அதை சார்ந்து நம்ம உடம்புக்கும் பயனளிக்கக்கூடியதாக தான் அந்த காலத்துல நமக்கு கொண்டு வந்திருந்தாவ. இப்ப என்னன்னா அந்த சுமங்கலி பிரார்த்தனை பண்ணும்போது என்ன சமையல்னு போன்ல எத்தனையோ பேர் என்ன கேட்குறா, என்ன சொல்லுங்க நீங்க, நாங்க அப்படியே எழுதிக்கிறோம், கேட்டா வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்பி விடுங்க, நாங்க பாக்குறோம், எங்க ஆத்துல பெரியவா இல்லை, எங்களுக்கு சொல்லித்தரவா இல்லை அப்படிங்கிறா. அது மாதிரி இருக்கும்போது இந்த சமையல்ல தனி கூட்டுன்னு ஒண்ணு உண்டு சுமங்கலி பிரார்த்தனையில. எல்லார் வீடுகள்லையும் அது பண்றதில்ல, ஒரு சில வீடுகள்ல அது பரம்பரையா பண்ணிட்டு வந்திருக்க சுமங்கலிகளுக்கு சாப்பாடு போடுறதுக்கும் பண்றதுக்கும். வெத்த நாள்ல பண்ணக்கூடாதுன்னா வெத்த நாளே நீங்க பண்ணிக்கலாம். அந்த டேஸ்டும் சுவையும் பிடிச்சிருந்தா நம்ம வெத்த நாள்ல எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். இருந்தாலும் அந்த சுமங்கலி பிரார்த்தனையில பண்ணி சுமங்கலிகள் பொண்டுகள் உட்கார்றவாளுக்கு அதை பரமாறி பண்றது நமக்கு அந்த காலத்துல வழக்கம் இருந்தது. இப்ப அது எப்படி பண்றது? தனி கூட்டுன்னு நம்ம எல்லாம் கூட்டு பண்றோம், சாம்பார் பண்றோம், பருப்பு போட்டு கூட்டு, பொரிச்ச கூட்டு, அது மாதிரி தனித்தனியா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த தனி கூட்டுன்னா என்ன அப்படின்னு, இது காய் போடாமையும் தனியாகவும் பண்றது தனி கூட்டு, காய் போட்டு வேணுங்கிறவாளும் பண்ணிக்கலாம். இன்னைக்கு அந்த தனி கூட்டு நம்ம எப்படி ரொம்ப எளிமையா பண்ணலாங்கிறத இன்னைக்கு நான் நம்ம பார்க்கலாம். இதுக்கு அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த தனி கூட்டுக்கு நம்ம ஒரு அரவை அரைக்க போறோம். அதுக்கு வறுக்கிறதுக்கு தேவையானது கடலைப்பருப்பு, வரமிளகா, வரமல்லி, வெந்தயம், கட்டி பெருங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் விட்டு நம்ம வறுக்க போகிறோம். அது நம்ம தனியாக வச்சுருக்கோம். அடுத்தது தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு. தேங்காய் எண்ணெயில் நம்ம தேங்காயை வறுத்து போட போகிறோம். இந்த கூட்டு பண்ணுறதுக்கு புளி, அந்த அளவுக்கு வெல்லம், மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு வச்சுருக்கோம். இப்போ இதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த தண்ணி கூட்டுக்கு நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். எனது நல்ல கனமான வெண்கல வானொலி இது, அந்த காலத்துது. நான் ஈயம் பூசி பூசி இதை ரொம்ப பத்திரமா பவுன் மாதிரி வச்சுருக்கேன். யார்கிட்டையும் கொடுக்க மாட்டேன். யார் தொட்டாலும் எனக்கு இது பிடிக்காது. இதை நான் ரொம்ப ஜாக்கிரதையாக புழங்கின்னு இருக்கேன். இப்போ இன்னைக்கு இதெல்லாம் நம்ம பண்ணி காமிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்து சிவப்பாக வறுத்துக்கிறோம். இந்த இப்போ கடலைப்பருப்பு பாருங்க, நல்லா நான் சிகப்பாக வறுத்துட்டேன். இதை கொதிக்கிற தண்ணியில நான் ஊற போட்டுக்க போகிறேன். இப்போ தண்ணி ஊற்றுறேன். இந்த தண்ணி கொஞ்சம் கொதி வந்தோடனே இந்த கடலைப்பருப்பை நான் அதில் போட்டு ஊற வச்சுக்கிறேன். இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த வறுத்த கடலைப்பருப்பை நான் அதில் போட்டுக்கிறேன். நல்லா தண்ணி நல்லா கொதிக்கிறது. இதை வந்து இந்த வறுத்த கடலை பருப்புல நான் ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். இந்த கடலை பருப்பு இப்போ நல்லா இந்த கொதிக்கிற தண்ணியில் ஊறட்டும். அதுக்குள்ளேயும் இந்த தண்ணி கூட்டுக்கு தேவையானதை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் வாசனை, நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நல்லெண்ணெயோட உபயோகம். இந்த மாதிரி பண்டிகை நாள் கிழமை காலங்களில் நல்லெண்ணெய் நமக்கு ரொம்ப நல்ல பயனை கொடுக்கும். இப்போ அடுத்தது ஒரு மூணு ஸ்பூன் நான் கொத்தமல்லி வேற வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். வெந்தயம் கொஞ்சமாக போடுறேன் வாசனைக்கு. ஒரு கட்டி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் எப்போ நமக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் கடலை பருப்பு போடுறேன். இதை இந்த கூட்டுக்கு வறுக்கிறதுக்கு.
மிளகாய் இதுக்கு ஒரு ஆறு ஏழு மிளகாய் நான் போடுறேன். ஏன்னா காரம் இருக்கலாம் அதுக்கு. ஏன்னா வெல்லம், புளிப்பு, காரம் இதில் எல்லாமே சேர்ந்து ஒரு அற்புதமான சுவையில் வரப்போகுது. வெல்லமும் நம்ம புளியும் இதில் ஏற்றி போடுறதுனால இந்த காரம் வந்து தாராளமாக அது அடங்கிடும். அதனால நான் ஒரு எட்டு மிளகா போட்டிருக்கேன். இப்போ இந்த கட கடலை பருப்பு, மல்லி, மிளகாய், கட்டி பெருங்காயம் எல்லாமே நல்லா வறுத்து வ வருது. இப்போ இந்த அரவைக்கு தேங்காய் வந்து ஒரு கால் மூடி கால் மூடி தேங்காய் போட்டிருக்கேன். அடுத்தது பச்சை கருவேப்பிலை. இந்த அரவையிலேயே நான் ஒரே ஒரு ஆறுக்கு பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா செவந்து பாருங்க, வாசனை வர்ற அளவுக்கு இதை வறுத்தாச்சுப்போம். மல்லி, கருவேப்பிலை, மிளகாய், தேங்காய், கடலைப்பருப்பு, பெருங்காயம் எல்லாம் இங்கே பாருங்க. கலரே இதோட கலரே ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த கலர் பார்த்தாலே இது அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ இதை இந்த வறுத்து அதை எடுத்து நான் ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். இந்த வறுத்ததை எடுத்து நான் நல்லா மாற்றி ஆற வச்சிருக்கேன். இது ஆறுனதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். கடுகு கொஞ்சம் போடுறேன். ஏன்னா மறுபடியும் தாளிப்போம், அதனால கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். இதை கூட துளியோண்டு நான் வாசனைக்கு பெருங்காயம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, ரெண்டு வெந்தயம் போடுறேன் வாசனைக்கு. ரொம்ப போடலை, கசக்கும். நான் ஊற வச்ச கடலை பருப்பை இதில் கொட்டுறேன். இதை போட்டாச்சு. மஞ்சப்பொடி கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். இந்த கடலைப்பருப்பு வந்து வறுத்து நம்ம இவ்வளோ நேரம் வெந்நீரில் கொதிக்கிற தண்ணியில் போட்டதுனால நல்லா இங்கே பாருங்க வெந்து போயிடும். வயசானவங்க கூட சாப்பிடலாம், நறுக்கு நறுக்குன்னு இருக்காது. இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும் நல்லா. அதுக்குள்ளேயும் புளியை கரைச்சி நான் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ நூறு கிராம் அளவு நான் புளி போட்டிருக்கேன். இந்த புளி இதுக்கு தேவைப்படும். இவ்வளவு நம்ம அரவை போடுறதுனால, வெல்லம் போடுறதுனால இந்த புளியை நான் கெட்டியாக கரைச்சி இப்போ இதில் ஊற்றுறேன்.
இப்போ கொதி வரட்டும். இதுக்கு உப்பு வந்து தேவையானது போடலாம். நான் ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். நீங்களும் பார்த்துட்டு வேணுங்கிறத போட்டுக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு, புளி தண்ணி, தாளிப்பு எல்லாம் இப்போ நல்லா கொதிச்சு வேகிறது. இப்போ இந்த வெல்லத்தை கூட இதில் போட்டுடலாம். எல்லாம் ஒன்றாகி நல்லா சரியாயிடும். வெல்லத்தை போடுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த அரவையை அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அரவை எல்லாமே இதில் போட்டேன். இப்போ நான் தண்ணி ஊற்றி நைஸாக அரைக்கிறேன். இது வந்து இப்போ எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இந்த வெல்லம், புளி, கடலைப்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதை போட்ட எல்லாம் இங்கே பாருங்க ஒன்றா நல்லா இது வெந்து போச்சு. இப்போ இந்த அரவையை வந்து இதில் நான் சேர்க்கிறேன். இந்த அரவை இதில் போட்டாச்சு. எல்லாம் இங்கே பாருங்க நல்லா கெட்டியாக அந்த கடலைப்பருப்போட எல்லாம் நல்லா கொதிச்சு வருது. தண்ணியாக இருக்காது இது. நம்ம இவ்வளோ அரவை போடுறதுனால கெட்டியாக கூட்டாக இருக்கும். இது நல்லா இப்போ ஒரு கொதி வந்த உடனே இதுக்கு தாளிக்க வேண்டியதுதான். இதெல்லாம் நல்லா கொதிச்சுங்க பாருங்க, நல்லா கரண்டி கரண்டியாக கெட்டியாக வந்துடுத்து. இப்போ இதை நான் அப்படியே இறக்கி வைக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் இந்த என்னோட வெண்கல சட்டி, சின்ன சட்டி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயில் தான் இதை தாளிக்கணும். தாளித்தா தான் இது ரொம்ப வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்ருக்கேன். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகிடுத்து. இதில் கடுகு நான் வந்து கொஞ்சமாக கடுகு போடுறேன். உடைச்ச உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். உளுத்தம் பருப்பு செவக்கிறது நல்லா உளுந்து செவந்து போச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுறேன் அந்த இதில்.
இப்போ இந்த மீதி தேங்காயை இதில் வறுக்க போகிறேன். நல்லா சிவகப்பாக தேங்காயை தேங்காய் எண்ணெயில் வறுத்து போட வேண்டியதுதான். இது வறுக்கிறதே ஒரு அவ்வளோ ஒரு ஆரோக்கியம், அவ்வளோ ஒரு வாசனை. இப்போ இந்த தேங்காய் எல்லாம் வறுத்துட்டேன் தேங்காய் எண்ணெயில். இதை வந்து நான் அந்த கூட்டில் கொட்டிடுறேன். இப்போ இந்த thani kootu வந்து அற்ப அற்புதமான சுவையோடு ரெடி ஆயிட்டு இப்ப. இப்போ இந்த இதுலேயே வந்து காய் போடுறது சில வீடுகளில் வழக்கம் இருக்கும். சில பேர் வெறுமா thani kootuன்னு வச்சிருப்பா, சில பேர் காய் வந்து சேனக்கிழங்கு, கொத்தரங்காய், புடலங்காய் அது மாதிரி காய் போடுவா. அது மாதிரி நான் இப்போ இந்த கொத்தரங்காய் வந்து வேக வச்சிருக்கேன். வேணுங்கிறத இது மாதிரி வேக வச்சு வச்சுக்க வேண்டியது. இந்த கூட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதில் போட்டு கலந்துக்க வேண்டியது. இதுக்கு தான் காய் போட்டால் thani kootuங்கிறது. இது மாதிரி ஒவ்வொரு காயையும் போட்டு வச்சுட்டு தனித்தனியாக பரிமாறுறதுக்கு அவ எடுத்து வச்சுக்கலாம். அவ என்னென்ன காய் சேர்க்கலாமோ அதை வந்து சேர்த்து இது மாதிரி thani kootu பண்ணிக்கலாம். இப்போ இந்த சுமங்கலி பிரார்த்தனை thani kootu ரெடி ஆயிடுத்து. இதை சாதாரண நாள்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். இது தனியாக பண்ணியிருக்கு. இது மாதிரி காய் வந்து வேக போட்டு பண்ணிக்கலாம் உங்களுக்கு வேணுங்கிற காய். இந்த thani kootu ரெடி ஆயிடுத்து. நீங்கள் பண்ணி வீட்டில் பார்த்து சாப்பிட்டு பார்க்கறது. இந்த ருசி வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் கொத்தமல்லியுடைய வாசனை வந்து தனியாக தூக்கலாக தெரியும். வெல்லம், புளி, உப்பு, காரம் எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப நாக்குக்கு வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இது சாப்பிட தோணும். நேரம் கிடைக்கும்போது நம்ம பண்ணி ஒரு பாட்டிலையோ டப்பால போட்டு வச்சுனா கூட ரெண்டு நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம். காய் வேணுங்கிறவா சேனக்கிழங்கு இது மாதிரி கொத்தரங்காய் வேக வச்சுட்டு இந்த கூட்டை அதில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். சுமங்கலி பிரார்த்தனை நாலு கிழமைக்கும் பண்ணிக்கலாம் நம்ம. நீங்கள் எல்லாரும் ஒரு தடவை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thangam mami samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தாப்புல நம்ம ஒவ்வொரு பண்டிகை ஒவ்வொரு விசேஷத்தோட ரெசிபி எல்லாம் நம்ம பார்த்துன்னு வரலாம். மறுபடியும் அடுத்தாப்புல நல்ல ஒரு ரெசிபியோட உங்களை எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.